وہ جادوئی وہ جادوئی پرانا ماں جادوئی جادوئی پرانا ماں اللہ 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 اللہ

இப்ப அந்த நீர்மோர் பந்தல் வந்து கேக்குதா மதுரை மேற்கு தொகுதியில் விளாங்குடி பகுதியில் இன்னைக்கு இருவாடு மேற்கு ஆறாம் பகுதி கழகத்தின் சார்பாக நீர்மோர் பந்தல் ஏற்கனவே நாங்கள் திறந்தோம் திறந்து வழக்கமாக மதுரை எல்லா இடங்களையும் திறந்துட்டு வர்றோம் அதே மாதிரி இங்கேயும் திறந்தோம் இதே காவல்துறையுடைய அனுமதியோட முதல்ல அனுமதி கேட்டு அவங்க கொடுக்க மறுத்து அப்புறம் கொடுத்து திறந்தோம் திறந்து ஒரு நாளா ரெண்டு ரெண்டு நாள் ரெண்டே நாள் ரெண்டே நாளில் வந்து இங்க வந்து பந்தல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த நீர்மோர் பந்தலை பித்து எடுத்து அதாவது அதவே அந்த நிலகுலை செய்து காவல்துறை மிக மோசமாக காவல்துறையும் மோசமாக நடந்து கொண்டது இது தமிழ்நாட்டிலே எங்கேயும் இல்லாதது இந்த விளாங்குடியில் இருக்கு இந்த கூட நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற காவல்துறை அதிகாரி ஆய்வாளர் மற்ற அவர்கள் துணை ஆய்வாளர் அங்க இருக்கிற மற்ற காவலர்கள் இங்கே கஞ்சாவைக்கே விட்டுறாங்க கஞ்சா எல்லாம் வைக்கலாம் போதைப் பொருள்லாம் வைக்கலாம் ஆனா மக்களுக்கு நீர்மோற்பந்தல் கொடுக்க ஏதோ இங்க வந்து பிரிச்சு போட்டு சட்டத்தை மீறின மாதிரி வெறும் கரைச்சல் பண்ணி மக்கள் போராட்டம் பண்ணி கைது பண்ணி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு எங்க வழக்கறிஞர் மாவட்ட செயலர் முன்னாள் அரசு வழக்கறிஞர் தமிழ் செல்வன் அவர் தலைமையில் இருந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் போய் முறையிட்டு அப்புறம் ஜாமீன் கொடுத்து வெளியே வந்திருக்கோம் வெளியே வந்து முறையாக எத்தனை ஆணையாளர்கிட்ட கேட்டாச்சு எல்லாத்திலையும் கேட்டாச்சு உரிய தகவல் இல்லை கமிஷனர் கார்பரேஷன் கமிஷனர் அப்படின்றாங்க கமிஷனர்கிட்ட கேட்டா சார் நாங்கள் மதுரையில் போனா நீங்க திறந்துட்டு வர்றீங்க எங்கேயாச்சும் நாங்கள் தடை விசமா எங்கேயாச்சும் திறக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்லியிருக்கோமா அங்க மட்டும் நடக்குதுன்னா அந்த அதிகாரி மீது நான் நடவடிக்கை எடுக்கிறேன் சார் இதனுடைய மண்டல ஆணையாளர் மண்டல ஏசி அவர்கிட்ட கேட்டேன் சார் இங்க வந்து ரொம்ப மோசமா இருக்கு ஆளுங்கட்சிக்காரங்க ஆளுங்கட்சின்னு யாரு தெரியுதா அதான் திராவிட மாடல் ஆட்சி ஸ்டாலின் உடைய திமுகன்னு சொல்ல மாட்டேன் திமுக சகிப்புத்தன்மை உண்டு இங்க இருக்கிறவங்க கை இந்த விலாங்குடியில் இருக்கிறவங்க இது அமைச்சருடைய பிளாமிகள் இவைங்க அவங்க பணத்தை இன்னைக்கு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இன்னைக்கு அராஜகம் பண்ணுறாங்க இன்னைக்கு என்னென்னா காவல்துறையை மிரட்டுறது கார்ப்பரேஷன் அதிகாரியை மிரட்டுறது மிரட்டி இது வரவே கூடாதுன்னு சொல்லி திரும்ப தராள் பண்ணி உயர்நீதிமன்றம் போய் திரும்ப அனுமதி கொடுத்து ஓட வரும்போது திரும்ப அதே மாதிரி தடுதல் உயர் நீதிமன்றத்தில் நீதியரசர் இதை கேட்டு செருப்பால் அடிக்கிற மாதிரி செருப்பால் அடிக்கணும்னு சொல்லுவாங்க ஒருத்தர் அடிக்க வேணாங்க செருப்பால் அடிக்கிற மாதிரி இந்த கூட காவல்துறை ஆய்வாளரை கண்டித்து இது மாதிரி நீ செய்யலாமா மக்களுக்கு தாகம் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற அது யாராக நடத்தினாலும் அதுக்கு அனுமதி கொடுக்குற மறுத்து விட்டு கார்பரேஷன் சொன்னாங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா இதே இதில் கூட நகரில் திமுக சார்பாக ரெண்டு மூணு ஸ்டாலின் கட்சி சார்பாக அங்கே போட்டிருக்காங்க அதுக்கெல்லாம் நீ முறையாக கார்பரேஷன் அனுமதி வாங்கியிருக்காங்களா நீ உன் முறையாக போய் பார்த்தையா எங்க நீர்மோர் பந்தலுக்கு தீ பிடிக்காத கூரை அமையணுமா ரெண்டு பான அளவுக்கு தான் அளவு வைக்கணுமா எப்படி கொடுக்குறான் பாருங்க இந்த போலீஸ் அதிகாரி இங்கே இருக்கிறேன் இவெல்லாம் மக்கள் வரி இவன் சம்பளம் வாங்கல இந்த கூட நகரில் போலீஸ்காரன் போலீஸ்காரங்க இங்கே மக்கள் வரி பணத்தில் நம்ம கொடுக்குற வரியில் அவங்க சம்பளம் வாங்கலை ஸ்டாலின் வீட்டில் இருந்து இங்கே இருக்கிற திமுக உடைய கைகூலிய மந்திரியுடைய பிராமின்னு சொல்லி மந்திரியை வச்சுக்கிட்டு ஏமாற்றி இங்கே அராஜம் பண்ணுற அந்த நாலாம் தர பசங்கள் இவங்களுக்கெல்லாம் அழிவிரவையில் இவங்களுக்கெல்லாம் வேட்டு இருக்கு அது ஒரு பக்கம் நாங்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம் சரி யாருக்காச்சும் ஏதாச்சும் குறை செஞ்சோமா யாருக்காவது இந்த மாதிரி இடையூறு அரசியல் பண்ணுறதுக்கு இடையூறு செஞ்சோமா நீ ஆம்பளை நீ கட்சி நடத்துறவன் ஏண்டா திமுக காரனை கேட்குறேன் ஸ்டாலின் கட்சிக்காரனை கேட்குறேன் நீ முறையாக நீ வாங்கி போட்டியா நீ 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 நீர்மோர் பந்தல் வச்சியா எத்தனை நாள் ஆகிடுச்சு இப்போ பதினஞ்சு நாள் ஆகிப்போச்சுங்க பதினஞ்சு நாளாக நீர்மோர் பந்தல் கூட அவங்க வைக்கலை அங்கே சும்மா கொட்டையை போட்டு வச்சிருக்காங்க அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறதில்லைவிங்க மக்களுக்கு காசை கொடுத்து அடிச்சிருக்க கொள்ளையிலேருந்து வசூல் பண்ணிருக்கிறது அதை லஞ்சமாக கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள் இன்னைக்கு செருப்பை தூக்கி அடிக்க போறாங்க இந்த பகுதியில் இந்த சுற்று இங்க பாருங்க தாய்மார்கள் பெரியவர்கள் சிறுவர்கள் இந்த ஏரியாவில் ஏதாச்சும் இருக்கா இது நல்லதை செய்ய போகும்போது யார் செஞ்சாலும் பாராட்டுறதை விட்டுட்டு இந்த முறை இடையூறு பண்றவர்களுக்கு காவல்துறையாக நல்ல நல்ல அறிவுரை வழங்கணும் இவங்க என்னன்னா அவங்களுக்கு ஏவல் துறையா மாறிட்டாங்க இவங்க எல்லாம் நாங்கள் கணக்கு எடுத்துருக்கோம் ஆட்சி மாறும் காலம் மாறும் அப்ப இவங்க எல்லாம் எங்க இருப்பாங்கன்னே தெரியாது உடனே எங்க அதிகாரியை போய் பிடிச்சி அமைச்சர்களை போய் பிடிச்சிருவாங்க இதே சித்த வந்துடுவாங்க சித்தா நீ பாத்துக்க அப்படி எல்லாம் இங்க இருக்கிற எவனாச்சு வந்தான் இது பண்ணிக்கிறாரு ஆனா பொய் வழக்கு போடுறாங்க இந்த பதிவு செயலர் ஆர்வமா வேலை பார்க்கிறாரு கட்சிக்கு கூட்டம் நடத்த விடுறதில்ல பொது நிகழ்ச்சி நடத்த விடுறதில்ல இது தீங்க இப்போ பாருங்க நம்ம ரேடியோ செட்டு இன்னைக்கு போட்டு வச்சுருக்கோம் இதை பற்றி மக்களிடத்துல பேசணும்னு சொல்லியிருந்தோம் இதை எங்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கிற சில சிலிப்பர் செல்லி இருப்பாங்கல்ல அவன் ஏன் நேற்று மாவட்ட செயலர் வந்தார் உங்களை தூள் உரிக்க போகிறாரான் மேலே பேச போகிறாரு மைக்கெல்லாம் கட்ட சொல்லியிருக்காரு உங்கள் பிச்சோ வேறு போகிறாரு நீங்கள் அதை ஆர்ட்ட எவ்வளோ வாங்குனீங்க நீ யார் யாருக்கு பிராமியாக இருக்க எந்தெந்த மந்திரிக்கு பினாமியாக இருக்க எவ்வளோ பணம் கொள்ளையடிச்சிருக்க இவங்க ஆடு வெட்டி கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ஆடு வெட்டி அவங்க கட்சிக்காரங்களுக்கு பிரியாணி போடுறாங்க ஏன்னா மக்களுக்கு தாழந்தீர்க்க தண்ணி கொடுக்காத அண்ணா திமுக தொன்னே வந்தான்னா அவனுக்கு எதிர்ப்பு கொடுக்காம இவங்க செய்வாங்களா சரி நீ பிரியாணி போட்டைய நீ இந்த மாதிரி நீர்மோர் பந்தல் வச்சு என்ன அதனால இது வன்மையாக கண்டிக்கிறோம் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நியாயமான தீர்ப்பை பெற்றுக் கொடுத்த எங்க வழக்கறிஞர் பிரிவுடைய அத்தனை வழக்கறிஞர்களுக்கும் குறிப்பாக உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அருமை தம்பி மகேந்திரன் அவர்களுக்கும் வழக்கறிஞர் வழக்கறிஞ மாநகர் மாவட்ட மாவட்ட செயலர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் துணை புரிந்தும் இதை தொடர்ந்து முயற்சி எடுத்த தம்பி சித்தன் மலைச்சாமி கேசவன் சுந்தர்ராஜன் விஜயகுமார் நாராயணன் இத்தனை வார்டு செயலாளரும் இன்னைக்கு கரங்கோர்த்து நிற்கிறாங்க நம்ம சித்தனுக்கு நீ மிரட்டுறாங்க ஏய் உன்னை தூக்கி உள்ள போட்டுருவோம் கஞ்சா கேஸில் போட்டுருவோம் என்ன லூசு விடிய விடிய டாஸ்மாக் வியாபாரம் நடக்குது பார் நடக்குது இதெல்லாம் இந்த போலீஸ்காரனுக்கு தெரியல இந்த போலீஸ்காரங்களும் இங்கே இருக்க போலீஸ்காரனுக்கு தெரியல இந்த கூடநகர் போலீஸ்காரிகளுக்கு தெரியல நான் உண்மையிலேயே காவல்துறையை மதிக்கிறவங்க நாங்கள் பத்தாண்டுகள் நான் அமைச்சராக இருந்திருக்கேன் ஒரு இதுக்கு கூட நான் அந்த காவல்துறையிட்டே நான் பேசினது கிடையாது இப்ப கூட நான் இத்தனை வருஷம் ஆச்சு சட்டத்துக்கு புறமாக கிரிமினலுக்காக யாருக்கு நான் துணை போனது கிடையாது பேசுனது கூட கிடையாது எங்க கட்சியே இந்த மாதிரி போட்டு மிரட்டி உருட்டிடலாம் போலீஸை வச்சு மிரட்டிடலாம் அடைக்கிறலான்னா இதெல்லாம் பப்பு வேகாதுரா இதெல்லாம் கருணாநிதி காலத்துலேருந்து பார்த்த கட்சி இந்த கட்சி நாங்கள் சிறுவர்கள் இருந்து பார்த்த கட்சி இந்த கட்சி இன்னைக்கு மூன்றாம் தலைமுறை பொதுச் செயலாளரை எடப்பாடியார் அம்மா அவர்கள் எப்படி இருந்தாங்களோ கட்சியை வழி நடத்தினாங்களோ அதே மாதிரி புரட்சி தலைவர் மாதிரி இன்னைக்கு எடப்பாடியார் கட்சியை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார் அவர் தலைமையில் இயங்குற அண்ணா திமுக அடுத்த ஆண்டு இதே திருவாய் நாளைய தினம் நாளை மறுநாள் நம்முடைய சுந்தரராஜ பெருமா ஆற்றிலேயே அழகிற இறங்குகிறார் அது என்ன ஐதீகன்னு சொன்னால் மண்டப முனிவருக்கு விமர்சனம் கொடுக்க போறாருனாலும் அதே நேரத்தில் நாட்டு மக்கள் அதை பார்த்து அன்னைக்கு என்ன அவர் பட்டு அடிஞ்சிருக்கிறார்னு பார்த்து அந்த மாட்டில் அந்த அந்த மர்ஷம் பூரா நல்லா இருக்கும் பட்டு கொடுத்தா விவசாயம் செழிக்கும் வெள்ளைப்பட்டு தான் மக்கள் சுபிச்சமாக இருப்பாங்கன்னுலாம் பேசுவாங்க மண்டக முனிவருக்கு விமர்சனம் கொடுக்கும் அது மாதிரி எங்கள் பொதுச்செயலர் பன்னிரெண்டாம் தேதி அவதரிக்கிறார் பிறந்த நாள் வருகிறது அவர் அடுத்தாண்டு இதே தமிழக மக்களுக்கு விமர்சனம் கொடுப்பார் எங்கள் பொதுச் செயலாளர் நல்லாட்சி கொடுப்பார் இந்த போதை ஆட்சி இந்த ரவு இந்த போலீஸ ரவுடிகளுக்கு துணை போகிற போலீஸெல்லாம் தூக்கி எரிந்து விடுவார் என்பதை தெரிவித்து இந்த அருமையான நிகழ்ச்சியை நீங்கள் தொலைக்காட்சிகள் உறுப்பிட்டு கூட

இனிமேல் அந்த மாதிரி ஏதாச்சும் பொய் வழக்கு ஏதாச்சும் போட்டேன்னா மதுரை மாநகரில் அண்ணா திமுக காரம் பூரம் கூடனாரெல்லாம் முற்றியிட போறோம் ஏன் தலைமையில் தான் முற்றியிட போகிறோம் அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும் இந்த காவல்துறை அதிகாரி துணை போனவன் எவனாக இருந்தாலும் சரி அவனுக்கு மரியாதையே கிடையாது மக்களுக்கு நல்லது செய்ய தடுக்க எவனாக இருந்தாலும் எந்த முறையில் வந்தாலும் அவனை ஏரோடு அழைப்போம் அவனுக்கு மரியாதையே கிடையாது என்பதை தெரிவிச்சு அமைச்சர் ரகுபதியும் துரைமுருகனுடைய அமைச்சர்கள் இலாக்கா மாற்றம் செஞ்சிருக்காங்க இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட அமைச்சர்கள் மற்றும் மாற்றம் அப்புறமேட்டு இலாக்கா மாற்றம் அமைச்சரே ஜாமீன் அமைச்சர்கள் தான் நிறைய இருக்காங்க ஒண்ணு ரெண்டு பேர் தான் நல்ல அமைச்சர்கள் அந்த விசாரணை இல்லாத அமைச்சர்கள் இதுக்கு கலைஞரே பதில் சொல்லிருக்காரு இந்த மாதிரி அமைச்சரை அமைச்சரவை நீடிக்கலாமா மக்கள் வாக்களிக்கலாமன்னு அதனுடைய தலைவரே ஏற்கனவே சொல்லியிருக்காரு அதே வகையில் இந்த ஆட்சி நீடிக்காது நீடிக்க போறதும் அமைச்சரவை மாற்றினாலும் சரி ஒண்ணுதான் முந்தை தான் மாறுது கல் ஒண்ணுதான் எல்லாம் வசூல் தான் இருக்கு எல்லா துறையிலும் சர்வசாதாரணமாக வசூல் நடக்குது கலெக்ஷன் கரப்ஷன் எல்லாமே நடக்குது அதனால இந்த ஆட்சியை விரைவில் அப்படின் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்துக்கு விமர்சனம் எங்க பொதுச் செயலாளர் கொடுப்பார் பாகிஸ்தானுக்கு பதிலடி தொடர்ந்து இந்தியா கொடுத்துக்கிட்டே எப்படி இருக்கிறீங்க உண்மையிலே வரவேற்கு ஒவ்வொரு இந்தியனும் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லணும் மத்திய அமைச்சர்களுக்கு நன்றி சொல்லணும் இந்த அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்க இல்லையா வயதானவங்க அந்த வயதானவங்க அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்காக இருக்கட்டும் நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாக இருக்கட்டும் இவங்களையெல்லாம் வச்சு இது பண்ணுற நம்முடைய மோடிஜி அற்புதமான பணி நேற்றைக்கு நேற்றைய தினம் தூங்காம கண் விழித்து இந்த ராணுவ வீரர்களுடைய நடவடிக்கையை உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு பாரத பிரதமரே இப்படி ஒரு பிரதமர் நம்ம பெற்றதுக்கு உண்மையிலேயே இந்திய மக்கள் பெருமைப்படணும் நம்ம பெருமைப்படுறோம் இதை விட்டுட்டு இன்னைக்கு என்னமா ராணுவ வீரர்களுக்கு ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் கே போய் சண்டையாக போட்டாங்க இல்லை இல்லை தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு வாங்கி கொடுத்த ஒரு பாரத பிரதமர் கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சர்கள் இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும் நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம் எதிரிகளை எதிரிகளை வந்தா எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார பாராட்ட வேண்டியது பாரத பிறந்தமடை அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து திமுக என்ன ஆடுறாங்க பாருங்க இவங்க நாடகம் ஆடுறதுக்கு ஒரு எளிதே இல்லை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா சரி இதே ஸ்டாலின் ஸ்டாலின் விட்டு அங்கே இருக்கிற நம்ம செக்ரட்டரி இவங்களை பாராட்டி ஒரு ஊர்வலம் நடத்தினா என்ன ஆகும் என்ன அர்த்தம் கட்ட தனமாக இன்னைக்கு ஆர்ப்பா இன்னைக்கு பேரணியா இதையெல்லாம் ரொம்ப மோசம் மக்கள் நாடகத்தை இந்த நாடகத்தை இது மாதிரி ஸ்டாலின் நடத்துகிற நாடகம்லாம் நிறுத்திக்கொள்ளணும் கேட்டுக்கிறேன் ரோட் ஷோ போய்கிட்டு இருக்கார் ஒரு பக்கம் மக்கள் நாங்கள் மக்கள் போராட்டங்கள் போய்கிட்டு இருக்க பட்டாசுலாம் போயிட்டு இருக்க அப்படின்னா முதல்வர் ரோட் ஷோ போடுறாரு அவர் ரோட் ஷோ போகிறது எல்லாமே நாடகம் தான் அங்கங்கே பணத்தை கொடுத்து ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்குறாங்க ரெண்டாவது கடன் கொடுக்குறேன்னு சொல்கிறான் இப்படி ஆட்களை கொண்டாந்து நிப்பாட்டிடுறாங்க அது என்னமோ அவர் மக்களுக்கு அவருக்கு என்ன தெரியும் பாவம் நம்ம முதல் வச்சு அப்பாவி அப்பாவி முதலமைச்சர் அவருக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல பாருங்க அவர் ஆட்சியில் நீர்மோ பந்தலுக்கு போராட அப்பா ஏய் உயர் நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியிருக்கப்பா நான் மக்களுக்கு நல்லது செய்ய இப்படிப்பட்ட காவல்துறைக்கு அவர் தலைமை ஏற்றிருக்கிறார் இதுக்கே நம்ம காவல்துறைக்கு தலைமை ஏற்றிருக்கிறார் இவங்கனால அவருக்கு தலை குனிவு இருக்கிற இதுக்காகவே அவர் வந்து முதல்ல அவர் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறார்